அஜித் சார் வந்து படம் பண்ணுறாரு, பேக் டு பேக் படம் பண்ணுறாரு. அதுவும் யாரோட அப்படின்னா பிரசாந்த் நீல், கேஜிஎஃப் டேரக்டரோட. அதுலேயும் குறிப்பாக கேஜிஎஃப் த்ரீக்கான லீடே அஜித் சாரோடைய படத்தில் தான் இருக்க போகுது அப்படின்னு ஒரு தகவல்.
இல்லை, சினிமாவை பொறுத்தளவுக்கு எல்லாமே சாத்தியம்தான். தனியாக ஒரு அஜித்தை ஹீரோவை வச்சு பிரசாந்த் நீல் ஒரு படம் பண்ணுவாரான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஃபால்ஸ் நியூஸே பிரசாந்த் நீல் படிச்சுட்டு அடடா இது கூட நல்லா இருக்கே அப்படின்னு இனிமேல் யோசித்து அஜித்திட்ட பேசுகிறதுக்கு வேணால் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த செய்தி அடிப்படையற்ற ஆதாரமற்ற பொய், அவ்வளோதான்.
gud bad ugly அது ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு வந்ததாக கேள்விப்பட்டோம். அதில் அந்த ஒரு ஓப்பனிங் சாங் டான்ஸ் எல்லாம் படமாக்கியிருக்காங்களா, சூப்பராக வந்திருக்கதா சொல்கிறாங்களே சார்.
அதான் ஒரு டான்ஸு ஒரு ஃபைட்டு எடுத்திருக்கிறாங்க. ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்தளவுக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லாத ஒரு டைரக்டர், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஈஸியாக வேகமாக போட்டு அப்படியே மெனக்கட்டுக்கிட்டுலாம் இருக்கிற நபர் கிடையாது அவர். அதனால் வந்து அஜித்துக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பார். இப்போ விடாமுயற்சியில் அவர் ஒரு டென்ஷனில் இருப்பார்ல அஜித், அது எல்லாமே ஃப்ரீ ஆகி ரொம்ப அப்படியே ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு படம் அவர் பண்ணுறாருன்னா அது குட் பேட் அக்லியாக இருக்கும்.
சும்மா ஃபயர் மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு புறம் கொண்டாடுறாங்க, இன்னொரு புறம் எங்கள் அம்மன் சாங் மாதிரி இருக்குது அப்படின்னு சில ட்ரோலும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ பாருங்களேன், என் மாமனாருக்கு ரத்த கொதிப்புன்னு ஒரு பாட்டை போடுறான். அதில் சூர்யா ஆடுறாரு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு இந்த பாட்டு பின்னாடி வருது. அந்த சீக்வன்ஸ் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. ஆனால் அது கேட்கும்போது நமக்கு ஆக்வர்டாக இருக்குது, என்னடா அப்படி பண்ணுறாங்களே. நிஜமாகவே வந்து இது கொண்டாடப்பட வேண்டிய பாடலுங்க. தமிழ் இனமே கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பாடலை இந்த தற்குறிகள் வேற மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது நினைக்கும் போது ரொம்ப எரிச்சலாக இருக்குது.
மக்களே அன்பு வணக்கம். நீங்கள் நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
காலையிலிருந்து ஒரு செய்தி இணையதளத்தை ஆக்கிரமிச்சிருக்கு. அஜித் சார் வந்து படம் பண்ணுறாரு, பேக் டு பேக் படம் பண்ணுறாரு. அதுவும் யாரோட அப்படின்னா பிரசாந்த் நீல், கேஜிஎஃப் டேரக்டரோட. அதுலேயும் குறிப்பாக கேஜிஎஃப் த்ரீக்கான லீடே அஜித் சாரோடைய படத்தில் தான் இருக்க போகுது அப்படின்னு ஒரு தகவல், உண்மைதானா?
இல்லை, சினிமாவை பொறுத்தளவுக்கு எல்லாமே சாத்தியம்தான். அது வந்து நம்ம ஒரே அடியாக அது இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் இப்போதைக்கு பேசப்பட்டதுன்னா இல்லை. பிரசாந்த் நீலும் அஜித்தும் நேரடியாக பேசிக்கிட்டாங்களா அல்லது மேனேஜர்கள் மூலம் பேசிக்கிட்டாங்களான்னா இல்லை. ஒருவேளை இந்த ஃபால்ஸ் நியூஸே பிரசாந்த் நீல் படிச்சுட்டு அடடா இது கூட நல்லா இருக்கே அப்படின்னு இனிமேல் யோசித்து அஜித்திட்ட பேசுகிறதுக்கு வேணால் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த செய்தி அடிப்படையற்ற ஆதாரமற்ற பொய், அவ்வளோதான்.
ஆனால் முன்பே அந்த பிரசாந்த் நீல் அஜித் அந்த காம்போ ஒரு கதை கேட்டதா அது மாதிரிலாம் ஒரு தகவல் ஓடிட்டு இருந்தது இல்லை சார்?
நீண்ட காலமாக அதை சொல்லிகிட்டே இருக்காங்கங்க, பல பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் எதுவுமே இது வரைக்கும் நடக்கவே இல்லை. இன்னொன்று வந்து அவர் பேன் இண்டியா டைரக்டர் ஆகிட்டார். அஜித்தை வைத்து படம் பண்ணோம்னா இப்போ தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய பிஸ்னஸாக நடக்கும் அப்படின்னு நினச்சி வேணால் அஜித்தை உள்ளே கொண்டு வரலாம். முழுக்க முழுக்க அஜித்தை ஹீரோ வச்சு ஒரு படத்தை அவர் எடுப்பாருன்னா அதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து எஸ் மாதிரி ஒரு பேன் இண்டியா ஸ்டாரை தான் அவர் தொடர்ந்து போட முடியும். அல்லது எஸ் இல்லைன்னா இப்போ ராம்சரண் மாதிரியோ அல்லது இன்னும் பிரபாஸ் மாதிரியோ அல்லது இவர் அல்லு அர்ஜுன் மாதிரியோ யாராவது ஒருத்தரை எடுத்து போட முடியுமே தவிர அஜித்தை கொண்டு வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பிரபாஸ் மாதிரி
ஒரு கேரக்டராக வேணால் வரலாம்.
இப்போ ஒரு பிரசாந்த் நீலோட ஒரு தனி படம் வேணா அமைக்கலாம். அந்த யூனிவர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள அஜித் அவர்கள் இடம்பெறுவாருங்கிற சந்தேகம் தாங்கிறீங்களா சார்?
ஆமாம், தனியாக ஒரு அஜித்தை ஹீரோவை வச்சு பிரசாந்த் நீல் ஒரு படம் பண்ணுவாரான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
படத்தில் ஒரு நாலு பேர் இருப்பாங்க, அதில் அஜித் ஒருவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை பற்றி பேசுனாங்களான்னா அதுவும் இல்லை.
அதுவும் ஒரு படம் கிடையாது சார், பேக் டு பேக் ரெண்டு படங்கிற மாதிரி கிளப்பி விட்டாங்க.
அது சும்மா சொல்கிறவங்க சொல்ல வேண்டியது. அப்படிலாம் எதுவுமே இது வரைக்கும் நடக்கலை. ஆனால் இதில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, யாரோ ஒருத்தர் அஜித் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறார். அவர் பிரசாந்த் நீல் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறதெல்லாம் சொல்லலை. சார், அஜித் சார் எப்போ வந்து தெலுங்குக்கு இங்கே வர்றாரு ஷூட்டிங்க்கு ஹைதராபாத்துக்கு, பிரசாந்த் நீல் வந்து மீட் பண்ணணுன்னு விரும்புனாருன்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் பிரசாந்த் நீல்கிட்ட வேலை பார்க்குறேன், நான் பிரசாந்த் நீல் மேனேஜரு, நான் பிஆர்ஓ எதுவுமே அவர் சொல்லலை. இவரும் வந்து அப்படியாங்க, நான் இது மாதிரி ஆயிரம் பேர் ஃபோன் பண்ணுவேன், நான் அவர் வீட்டிலேருந்து பேசுகிறேன், இவர் வீட்டிலேருந்து பேசுகிறேன்னு. ஏன்னா ரசிகர்கள் வந்து எப்படியாவது அஜித்திட்ட பேசணுங்கிறதுக்காக சில பல தகவல்கள்லாம் அள்ளி போடுவாங்க. நான் ஜனாதிபதி மாளிகையிலேருந்து பேசுகிறேன், அஜித் சார்கிட்ட பேசணும், மேடம் பேசணும்னு சொன்னாங்கன்னெலாம் சொல்லுவாங்க. நீங்கள் நம்பி போன கொடுத்தா சார் நான் உங்கள் ரசிகன் சாருமா, இதெல்லாம் அவங்க எவ்வளோ பார்த்துருப்பாங்க. அப்போ அவர் இல்லைங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. இதுதான் நடந்தது. நிஜமாகவே பிரசாந்த் நீல் வந்து அஜித்தை வச்சு படம் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வைங்க, அப்படிங்கிறதுக்குள்ளே முடிச்சிடலாம். இன்றைக்கி அவருக்கு பிரசாந்த் நீலுக்கு இருக்கிற பேருக்கு நேரடியாக அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி நாங்கள் இன்னார் பேசுகிறோன்னா ஆத்தென்டிக்காக சொன்னீங்கன்னா நேரடியாக அஜித் லைனில் வந்து சொல்லுங்கள் சார்னு கேட்க போகிறாரு. அவ்வளோதான். இப்போது யாரோ ஒருத்தர் பேசி எப்படியோ அந்த செய்தி வெளியில் லீக் ஆகி இவ்வளோ பெரிய பிரபகண்டா மாறிடுச்சு.
ஒரு ஃபோன் காலுக்கு நாலு கால் முளைச்சு தானாக ஒரு செய்தி உருவாகி வந்துருச்சு.
அவ்வளோதான்.
அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும் சார். ஆனால் அஜித் சாருடைய தற்போதைய படத்தை தாண்டி இந்த gud bad ugly அது ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு வந்ததாக கேள்விப்பட்டோம். மாதிரி அந்த ஒரு ஓப்பனிங் சாங் டான்ஸ் எல்லாம் படமாக்கியிருக்காங்களா, சூப்பராக வந்திருக்கதா சொல்கிறாங்களே சார்.
அதான் ஒரு டான்ஸு ஒரு ஃபைட்டு எடுத்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு vidamuyarchi எடுத்துகிட்டு வந்து இதில் ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் நேராக அட்டஸ்டச்சு அந்த படத்தை முடிக்கிறாங்க. அதுதான் வெளிநாடுகளில் பல இது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இன்னொன்று, ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்தளவுக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லாத ஒரு டைரக்டர். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப ஈஸியாக, வேகமாக போட்டு அப்படியே மெனக்கட்டுக்கிட்டுலாம் இருக்கிற நபர் கிடையாது அவர். அதனால் வந்து அஜித்துக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பார். இப்போ vidamuyarchiயில் அவர் ஒரு டென்ஷனில் இருப்பார்ல அஜித்து, அது எல்லாமே ஃப்ரீ ஆகி ரொம்ப அப்படியே ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு படம் அவர் பண்ணுறாருன்னா அது குட் பேட் அக்லியாக இருக்கும்.
அஜித் சாருக்கு ரொம்ப அவ்வளோ சூப்பராக பண்ணாட்டியும் அட்லீஸ்ட் படத்தை சீக்கிரம் பண்ணியாவது கொடுத்தா போதும் சார். மூணு வருஷம் நாலு வருஷம்னு அவரோட கெரியர்லுமே ரொம்ப லாங்காக போயிட்டு
இல்லை, vidamuyarchiயை பொறுத்தளவுக்கு வந்து ஒருத்தரை குறைய சொல்ல முடியாது.
ஒட்டு மொத்தமாகவே
நிறைய பேர் அங்கங்கே அவங்கவுங்க தரப்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை வச்சுட்டாங்க, அவ்வளோதான். அதில் மேக்ஸிமம் பார்ட் வந்து லைக்காவுக்கும் இருக்குது, மகிழ் திருமேனிக்கும் இருக்குது, அவ்வளோதான்.
லைக் ஓகே சார். இன்னொரு புறம் சூர்யா அவர்களுடைய kanguva திரைப்படத்துடைய பாடல் ஒன்று, அந்த நெருப்பு சாங் வந்து வந்துருந்துச்சு. சும்மா ஃபயர் மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு புறம் கொண்டாடுறாங்க, இன்னொரு புறம் எங்கள் அம்மன் சாங் மாதிரி இருக்குது அப்படின்னு சில ட்ரோலும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு வரலாற்று கதையோட ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகியிருக்க அந்த பாடல், அந்த படம் எப்படி இருப்பதா பார்க்குறீங்க சார்?
இல்லை, அது இங்கே இங்கே ஒரு தவறான போக்கு எப்போவுமே இருக்குங்க. அது எப்படி எப்போ மாறும் என்னங்கிறது நமக்கு தெரியல.
இப்போ பொதுவாக ஒரு பாடல் வருதுன்னு வைங்களேன், அந்த பாடல் குறித்த விமர்சனம் எல்லாருக்குமே இருக்கும். பாதி பேருக்கு பிடிச்சிருக்கும், பாதி பேருக்கு பிடிக்காம இருக்கும், பாதி பேருக்கு அந்த டியூன் பிடிக்காது, இது மாதிரி வரிகள் பிடிக்காது, இவ்வளவும் இருக்கும். அப்புறம் அந்த படத்தில் உள்ள டான்ஸு பிடிக்காது, சூர்யா பிடிக்காது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக கூட நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அந்த பாட்டையே டோட்டலாக தூக்கிட்டு வேற ஒரு பாட்டை கொண்டு வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணி அதை காமெடியாக மாற்றுறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அநியாயம். இதை பண்ணுறது யார் அப்படின்னா ஆப்போசிட்டு ஹீரோக்களுடைய அல்லக்கைகள், ஐடி விங்குகள்.
ஐடி விங்குகளா?
இப்போ அஜித்துக்கு இருக்கிறாங்க, விஜய்க்கு இருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே சூர்யாவினுடைய வளர்ச்சிங்கிறது டோட்டலாக பிடிக்காம இருக்குது. அதே மாதிரி சூர்யா ரசிகர்கள் ரொம்ப கண்ணியமானவர்களாக அவங்க இதெல்லாம் செய்யலையான்னா அவங்களும் ஒரு பக்கம் செய்கிறாங்க. இதே சோசியல் மீடியாவில் அஜித் படமோ விஜய் படமோ வரும்போது அவங்களும் வந்து சில பல வேலைகள்லாம் பண்ணுறாங்க. அப்போ ஆக மொத்தம் தன்வினை தன்னை சுடுங்கிற இடத்துல இதை வச்சா கூட நான் பொதுவாக என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு தயாரிப்பாளர் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு படத்தை ஒரு பாடலை எடுக்கிறாரு. நீங்கள் அந்த பாடலை விமர்சிங்க, தப்பே கிடையாது. இது நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்குது, இதை ஒரு தடவைக்கு மேலே கேட்க முடியல அப்படின்னு சொல்லுங்கள். எல்லா உரிமையும் ரசிகர்களுக்கு இருக்குது. ஆனால் சம்மந்தம் இல்லாமல் ஒரு பாட்டை தூக்கி அதுக்குள்ளே போட்டு அதை வந்து ஒரு காமெடி மெட்டீரியலாக மாற்றுறது தான் ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இப்போ பாருங்களேன், என் மாமனாருக்கு ரத்த கொதிப்புன்னு ஒரு பாட்டை போடுறான். அதில் சூர்யா ஆடுறாரு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு இந்த பாட்டு பின்னாடி வருது. அந்த சீக்வன்ஸ் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. ஆனால் அது கேட்கும்போது நமக்கு ஆக்கோடாக இருக்குது, என்னடா அப்படி பண்ணுறானுங்களே.
விமர்சனம் வந்து எல்லை தாண்டி போகும் பொழுது நம்ம விமர்சிக்கிற மாதிரி ஆயிருதுங்கிறத சொல்கிறீங்க சார்.
ஆ அதான் சொல்கிறேன்.
ஆனால் பாடலாம் எப்படி சார் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
பாடலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று அந்த அவ்வளோ பேர் ஒரு பெரிய கூட்டம், அந்த ஸ்டெப்பு, அந்த எல்லாமே நல்லா இருந்தது. அது சூர்யாவினுடைய அந்த ஆக்ரோஷமான அந்த இது எல்லாத்தையும் தாண்டி லிரிக்கு அதை வந்து விவேகா எழுதியிருக்கிறாரு. நம் தமிழ் மொழியின் பெருமை, எவ்வளவு காலமாக இங்கே தமிழ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த பாடல் வரிகளாக வருது.
ஆமாம் சார்.
நிஜமாகவே வந்து இது கொண்டாடப்பட வேண்டிய பாடலுங்க. தமிழ் இனமே கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பாடலை இந்த தற்குறிகள் வேறு மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது நினைக்கும் போது ரொம்ப எரிச்சலாக இருக்குது.
ஓகே சார். ஏன்னா இப்போ அந்த கதையில் சூர்யா அவர்களும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வெயிட் பண்ணுறாரு. ஏன்னா சிறுத்தை சிவா இப்படி ஒரு படங்கும் போதே நிறைய கிரிட்டிசைஸோடு தான் படம் ஆரம்பித்தாங்க. ஆனால் அதோட அந்த டீசர்லாம் நிறைய மெருகேற்றி விட்டுருந்தாங்க. பார்க்கும்போது நீங்களும் பாராட்டுருந்தீங்க சார். இப்போ இந்த படம் வந்து மிகப்பெரிய பொருட்செலவு வெளியே காத்திருக்கு இல்லையா? படம் எந்த அளவுக்கு வந்திருக்கு சார்?
இல்லை, அதை நம்ம வந்து முன்கூட்டியே எதையுமே நம்ம தீர்மானிக்க முடியாது. ஏன்னா இந்தியன் டூவில் நம்ம அதை அனுபவிச்சிட்டோம். ஏன்னா அந்த படம் குறித்து கமல் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, அதில் வந்து ரொம்ப பிரமாதமாக சொல்கிறாரு, சங்கருடைய லைஃப்லேயே உச்சம் இதுதான் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பாராட்டுறாரு.
ஆமாம்.
அப்போ கமல் மாதிரி ஒரு மகாபெரிய கலைஞன் அதை பாராட்டும் போது நம்மளும் வந்து அப்படி தான் இருக்குமோன்னு நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதன் காரணமாக அந்த படம் நல்லா வந்திருக்குன்னு நம்ம வெளியில் பல இடங்களில் சொன்னோம். படம் வந்து வெளி பார்க்கும் பொழுது நமக்கு அடடா சங்கர் ஏமாற்றிட்டாரு அப்படின்னு தோணுச்சு. அந்த மாதிரி ஒரு படத்தை ரிலீஸுக்கு முன்னாடி நம்ம இனிமேல் விமர்சிக்கவே கூடாது, நல்லா இருக்குன்னு சொல்லவே கூடாதுங்கிற இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. இப்போ கங்குவா நல்லா இருக்குமான்னா நல்லா இருக்கும்னு நம்புவோம்.
போய் பார்த்துட்டு அதை உறுதிப்படுத்திப்போம், அவ்வளோதான்.
ஆனால் இப்போ இந்த கங்குவா இதில் திடீர்னு கார்த்தி வர்றார் இல்லையா சார், அது எதனால சார்? ஒரு இது ப்ரீ பிளானாக முன்னாடியே முடிவு பண்ணி வச்சுருந்தாங்களா, இல்லை கடைசி நேரத்தில் ஏதாவது இருக்கும்?
இல்லை, திடீர்னு எடுத்த முடிவு ஆக்சுவலாக.
என்ன காரணம் சார்?
இல்லை, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, சூர்யாவும் கார்த்தியும் நீண்ட காலமாக ஒரு படத்தில் சேர்ந்து நடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அது வந்து அநேகமாக டூ டி தயாரிப்புலேயே அதை பண்ணணுங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அப்புறம் என்னென்னா, ஒரு சரியான கதை, ஒரு சரியான இயக்குனர், இது ரெண்டும் அமையும் போது தான் அது சரியாக இருக்கும். சும்மா வேணும்னு கொண்டு வந்து திணிச்ச மாதிரி இருந்ததுன்னா அது எந்த விதத்துலையும் எடுபடாது. ஸோ அதற்காக அவங்க வந்து நீண்ட காலமாக காத்துக்கிட்டே இருந்தாங்க. பல பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த ரெண்டு பேரையும் தனித்தனியாகவோ அல்லது நேராக சேர்ந்து பார்க்கும்பொழுது இந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து எழுப்பிட்டே இருந்தாங்க. சார், எப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கு ரெண்டு பேருமே சரியான சந்தர்ப்பம் வரும்போது பண்ணுவோம், அதுக்கான கதை வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு என்ன யூகம் அப்படின்னா, இந்த கங்குவா படத்தை ரெண்டு பேருமே பார்த்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டு, ஆஹா, நாம் வந்து எதிர்பார்த்த படம் இதுதான், அவங்க ரெண்டு பேருக்குமே திருப்தியாக இருக்கிற பட்சத்தில் இப்படி ஒரு முடிவு அவங்க எடுக்கிறாங்க, அப்படி தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, இப்போ திடீர்னு ஒரு முடிவு எடுத்து பார்ட் டூ இருக்கு இல்லையா, அதற்கான லீடில் வந்து கார்த்தியை கொண்டு வந்து இறக்குறாங்க. கார்த்தி முழு வில்லனாகவே வராரு இந்த படத்தில். சூர்யாவுக்கும் கார்த்திக்குமான ரைவல் தான் ரெண்டாவது பார்ட்டு. அப்போ அதோட லீடை வந்து இதில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அது ரோலக்ஸு எப்படி விக்ரம் படத்தில் வந்தாரோ அந்த மாதிரி கார்த்தி இதுக்குள்ளே வர்றாரு. நேற்று ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கார்த்தியினுடைய கெட்டப்பே அவ்வளோ ப்ராமிசிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்லாம் பார்த்தவங்க சொல்கிறாங்க.
இப்போ கார்த்தியை நடிக்கிற போர்ஷன் எல்லாமே கங்குவா பார்ட் ஒன்ல கிளைமேக்ஸில் வரக்கூடிய காட்சிகளாக இருக்குமா சார்?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் படம் ரிலீஸுக்கு காத்திருக்கு, இந்த நேரத்தில் மறுபடியும் ஷூட்டிங்னு
அது என்ன மூணு நாள் ஷூட்டிங் எடுத்து எடிட் பண்ணி சேர்க்கறது என்ன பெரிய விஷயமா என்ன?
ஒரு சின்ன போர்ஷன் மட்டும்தான் வராரு.
மூணு நாள் ஷூட்டிங் அவ்வளோதான். படத்தில் வந்து அதிகபட்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வரப்போகிற காட்சியாக இருக்கும், அவ்வளோதானே.
ஒருவேளை பொன்னியின் செல்வனில் வந்தியத்தேவன் கேரக்டர் இங்கே பண்ணியிருந்தார்ல சார், அது மிகப்பெரிய அளவில் கார்த்திக் ஒரு பேர் வாங்கி கொடுத்தது.
ஆமாம்,
அதனால் இந்த மாதிரி ஒரு வரலாற்று கதை இங்கவும் மேட்ச் பண்ணிட்டாங்களோ?
இருக்கும் நிச்சயமாக. ஏன்னா அந்த நிறைய முடி வச்சுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு ரொம்ப பொருத்தமாக இருந்தார் அந்த வந்தியத்தேவன் கேரக்டருக்கு அவர்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது ஒரு தூண்டுகோலாக கூட இருந்திருக்கலாம்.
இன்னொரு புறம் சூர்யா நாற்பத்தி நான்கு, அந்த கார்த்திக் சுப்புராஜ் தற்போதைக்கு ரசிகர்களால் சிறை என்று பெயரிடப்பட்ட படம் சார். அந்த படத்தோட கிளிம்ஸ் ஒன்று விட்டுருந்தாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. சூர்யா ஃபேன்ஸ்லாம் கொண்டாடுபடியாக இருந்தது. ஆனால் அதுவும் சர்ச்சையாக மாறி இருக்குது. அந்த கிளிம்ஸ் பார்த்தீங்களா?
இல்லை, அது பார்த்தோன்னா ஆக்சுவலாக வந்து இந்த அவர் வாயில் சிகரெட்டோடு வந்தது தான் மிகப்பெரிய சர்ச்சையாக இன்றைக்கி மாறி இருக்குது. அவருக்கும் ஒரு சமூக பொறுப்பு எப்போவுமே வேணும். ஏன்னா ஏவிஎம் சரவணா அவர்கிட்ட கேட்டுக்கிட்டாராம் பேரழகன் டைமில், இந்த சமூகத்திற்கு பயன்படாத அல்லது சமூகத்திற்கு தேவைப்படாத ஒரு விஷயத்தை நீ எந்த காலத்துலேயும் பண்ணாத, அவங்கள ராங்காக நீ வந்து மோட்டிவேட் பண்ணாத அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை அன்றைக்கி வந்து சார் நிச்சயமாக சார் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தவர் அதற்கப்புறம் பல படங்களில் அதை கடைபிடிச்சிருக்கிறார். சில படங்களில் கதைக்கே தேவைப்படும். இப்போ வாரணமாயிரம் மாதிரி படத்தில் கதையிலேயே வந்து அவர் அப்படிப்பட்ட கேரக்டராக வருவார். நீங்கள் போதைப் பொருள்லாம் அதுக்குள்ளே பயன்படுத்துகிற ஒரு நடிகராக அவர் வருவார், ஒரு ஒரு கேரக்டராக. ஸோ அதனால் அது தவிர்க்க முடியாது. பட் இப்படி ஒரு காட்சியில் ஒரு டான்னா அவன் சிகரெட் தான் குடிக்கணுமா? நீங்கள் பல டான்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வெத்தி நிறைய விபூதியை வச்சுக்கிட்டு காலையிலே எழுந்துச்சி சம்போ சிவசம்போலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வேற ஒரு முகம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரவுடிகளும் இங்கே இருக்கத்தானே செய்கிறான். படத்தில் காமிக்கிற மாதிரி பெண்களோடு ஆடிக்கிட்டு எப்போதும் குடிச்சிக்கிட்டு அப்படி எங்கேயாவது ரவுடி இருக்கானா என்ன, அப்படி இருந்தால் வெட்டி போட்டு போயிடுவாங்க ஈஸியாக. ஸோ அப்படி வந்து சினிமாவில் தான் காமிக்கிறாங்க. அப்போ ஏன் அவர் வந்து நான் ஒரு ரவுடின்னு காமிக்கும் பொழுது இப்படி சிகரெட்டோடு தான் வரணுமாங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நான் அதில் ஒரு விஷயத்தை ரசித்தேன். ஏன்னா அதை ஒரே ஷாட்டில் எடுத்திருக்காங்க. இப்போ அந்த சிகரெட்டு சாம்பல் இருக்குல்ல, அது உள்ளேருந்து வெளியில் வரும்போது அந்த சிகரெட்டு மெல்ல மெல்ல புகஞ்சு ஒரு இவ்வளோ பெரிய சாம்பலோடு நிற்கும். அது நீங்கள் ரெண்டு மூணாக கட் பண்ணி அதை எடுத்திருந்தீங்கன்னா அந்த சாம்பல் வந்து அவ்வளோ இருக்க வாய்ப்பே இல்லை. சிவாஜி படத்தில் தான் அதை வந்து ரொம்ப கரெக்டாக ஒரு பார்ப்பார். இப்போ ஒரு சிகரெட்டை கையில் வச்சுட்டு ஒரு டைலாக் அவர் பேசுகிறாருன்னா அந்த சாம்பல் வந்து அப்படியே இருக்கணும். அப்போ தான் வந்து எவ்வளோ நேரம் அவர் பேசுகிறாரோ அவ்வளவு நேரத்துக்கு அந்த சாம்பல் கரையிறது இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒரு சிவாஜி பார்ப்பார். ஸோ அது மாதிரி இந்த படத்தில் அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ அதை நான் கவனித்தேன். ஸோ அதுக்காக அந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்களுக்கு வேணால் நம்ம ஒரு சல்யூட் பண்ணலாமே தவிர அந்த கான்செப்டை அந்த சிகரெட்டுக்கு நம்ம எப்போவுமே எதிரி தான்.
மேபி இந்த நேரத்தில் விஜய் சார் ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி தெருவெல்லாம் ஒயின் ஷாப் தான் இருக்குது, அதனால் பசங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க எடுத்துப்பாங்கங்கிற மாதிரி வேணால் நகர்ந்து போகலாமே தவிர இது வந்து ஒரு ச
இல்லை அப்படிலாம் நகர்ந்து போக முடியாதுங்க. அவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக நம்ம நகர்ந்து போயிட முடியுமா என்ன?
இல்லை சார், அப்போ சமூக பொறுப்புணர்வோடு நடந்துக்கிறனால இது ஒரு காட்சிகளை அறவே தவிர்க்கணுங்கிறது தான்.
நிச்சயமாக அப்படி தானேங்க இருக்கணும். இப்போ நம்ம நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த பிஜிலி ரமேஷ்னு ஒருத்தர் ரஜினி குடித்தாரு, நான் குடித்தேன்னு சொல்கிறாரு.
ஆமாம்
அவர் ரஜினியை பார்த்துட்டு தான் நான் குடித்தேன்றாரு. ஒரு ஆட்டோ டிரைவரு, நான் ரஜினி நல்லா படிச்சுட்டு இருந்தேன், எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் படித்தவங்க, ரஜினி படத்தை பாட்சா பார்த்தேன், நான் வந்து ஆட்டோ ஓட்டணும்னு சொல்லி வந்துட்டேன், இன்றைக்கி தெருவில் நிற்கிறேன்றாரு அவர். இப்போ இது மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் மீடியாவுக்கு வந்துட்டாங்க, வராத கூட்டத்தை ஒன்று இருக்குல்ல. அப்போ சினிமாங்கிறது ஏதோ ஒரு தாக்கத்தை இங்கே ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. சினிமா பார்த்து யார் யார் கெட்டு போகிறா அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொன்னால் கூட சினிமா பார்த்து கெட்டு போகிற கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது.
ஆமாம்,
அதை நம்ம வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது.
மறக்க முடியாது.
எல்லா காலத்துலேயும் இருக்குது. பெரிய பெரிய பட்டாக்கத்தி தூக்கிட்டு ட்ரெயினில் அப்படியே பிளாட்ஃபார்மை தேய்ச்சிட்டு போகிறாங்களே, எதை வச்சு செய்கிறான்?
சரி, படத்தை பார்த்துட்டு ஒரு
படத்தில் அப்படி ஒரு காட்சி இருக்குது, அதை நம்ம செஞ்சு பார்ப்போமேன்னு செய்கிறான். அதுமாதிரி பல விஷயங்கள் இன்றைக்கி படத்தோடு தன்னை தொடர்பு படுத்தி கொள்கிற பசங்க வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லது செய்யலைனாலும் கெடுதல் செய்யாமல் இருக்குங்கிறது தான் நம்முடைய
ஓகே சார், இதை கவனத்தில் எடுத்துப்பாங்க நம்புவோம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
முயற்சி.